முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. இவ்வளோ நாளாக கிட்டத்தட்ட 2 மாதமாக வீடியோ போடல நான். அது என்னென்னா, ஒரு கிட்டத்தட்ட 25 நாள் இங்கே இந்தியாவில் இருந்தேன். அதுக்கப்புறம் யூகே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கு, அப்புறம் த்ரோட் இன்ஃபெக்ஷன், வாய்ஸ் போயிடுச்சு. இன்னுமே பழைய வாய்ஸ் இன்னும் பார்த்தீங்கன்னா வரல. இந்த மாதிரி அப்படியே டிலே ஆயிடுச்சு. ரொம்ப சாரி. இப்போ எல்லோரும் மெசேஜ் பண்ணிட்டே இருக்கிறனால சரி ஓகே போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். ஓகே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எனக்கு நடந்த விஷயங்கள் தான். 2 பார்ட்டாக போடணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. ரொம்ப வித்தியாசமான விஷயங்களும் நடந்திருக்கு. ரொம்ப பெரிய விஷயங்களும் வந்து மிகப்பெரிய விஷயங்களும் முருகப்பெருமான் பண்ணி கொடுத்துருக்காரு. அதனால் வந்து 2 பார்ட்டாக போடுறேன். ஸோ இதில் வந்து இன்றைக்கி பார்ட் 1ல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதில் திருப்புகழ் தான் ஹீரோ. 2வது பார்ட்லேயும் திருப்புகழ் தான் ஹீரோ. இதில் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா, இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. நீங்கள் நம்பி தான் ஆகணும். இதில் வந்து Real Sai Miraclesல வந்து பார்த்திங்கன்னா பொய் அப்படிங்கிறதுக்கு இடமே கிடையாது. யூடியூப் நமக்கு தொழில் கிடையாது. அங்கே உண்மையான விஷயங்களை மட்டும்தான் ஷேர் பண்ணுவோம். பாயிண்ட் நம்பர் 2 பார்த்தீங்கன்னா, திருப்புகழுக்கு இவ்வளோ பவரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து இந்த ஒரு சம்பவம் சாட்சி. அதே மாதிரி நம்ம தீவிரமாக ஒரு வேண்டுதல் வைக்கும்போது முருகப்பெருமான் எந்த விதமாக எப்போ எப்படி வேணால் அதை நிறைவேற்றுவார் அப்படிங்கிறக்கும் இந்த சம்பவம் ஒரு சாட்சி. ஸோ இப்போது நீங்கள் வீடியோக்கு லைக் போட்டுக்கலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச திருப்புகழ் வந்து தண்டையணி வெண்டயம். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஃபேவரேட் இருக்கும் இல்லைங்களா? முருகப்பெருமான் கிட்டேயே கூட்டு போகிற மாதிரி ஒரு திருப்புகழ் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அது மாதிரி எனக்கு என்னோட ஊனையும் உயிரையும் உருக்கிற திருப்புகழ் பார்த்திங்க அப்படின்னா தண்டையணி வெண்டயம். மலேசியாவில் வந்து ஒரு சிஸ்டருக்கு தண்டையணி வெண்டயம் திருப்புகழ் வச்சு சரஸ்வதி ஃபோட்டோ ஆடிச்சின்னு சொல்லிட்டு ஒரு இது பார்த்துருப்போம். அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா பாருங்கள், அது ஷார்ட்ஸ்லேயும் இருக்கும். அந்த அந்த விஷயத்துலேருந்து தான் எனக்கு இந்த திருப்புகழ் எனக்கு அறிமுகமாச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் இங்கே யூகேல இருக்கும்போதே முருகா நான் அங்கே வரும்போது இந்த திருப்புகழ் நான் வந்து திருச்செந்தூரில் வந்து பாடுவேன். ஏன்னா திருச்செந்தூருக்கான திருப்புகழ். அந்த திருப்புகழே எதுக்கு அருணகிரிநாதர் பாடினாருன்னா, கோயில் முன்னாடி வந்து பூஜைகள் எல்லாம் நடந்துகிட்ருக்கும், கூட்டமாக மக்கள் எல்லாம் இருப்பாங்க. ஆனால் வந்து அருணகிரிநாதருக்காக தனியாக கோயிலுக்கு பின்னாடி போய் முருகர் வந்து நடனம் ஆடி காட்டுவார். அதுக்காக வந்து இவர் பாட அவர் ஆட நிஜமாக நடந்த சம்பவம் அது. அதனால வந்து எனக்கும் அந்த மாதிரி நடனம் ஆடி காட்டணும். அருணகிரிநாதர் அளவுக்கு நேர்லேயே நமக்கு வந்து ஆடுற அளவுக்கு எனக்கு பேராசை இல்லை. ஆனால் ஏதோ ஒரு விதமாக ஆடணும். அந்த சரஸ்வதி ஃபோட்டோ ஆடின மாதிரி, ஒரு குழந்தை ஆடலாம், மயில் ஆடலாம், இல்லை கோயிலில் இருக்கிற விளக்கு ஆடலாம். இது மாதிரி ஆல்ரெடி நடந்த விஷயங்கள் தானே. எனக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் எனக்கு பண்ணி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை, பேராசைன்னே சொல்லணும். அதனால ஏன் என்னன்னு தெரியல, எந்த கோயில் அங்கே போய் சின்ன முருகன் கோயில் போனேன், பெரிய கோயிலெலாம் போனேன், சிவன் கோயில் போனேன், எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா இந்த திருப்புகழே தான் பாடிட்டு இருந்தேன் ஆக்சுவலாக. அது சிவன் கோயிலில் கூட இந்த திருப்புகழ் தான் ஓடுச்சு, ஏன்னு தெரியல. வீட்டில் பாடினதும் இதே தான். இப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு தடவை பேரூர் கோயிலுக்கு நான் போனேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? பேரூர் கோயிலுக்கு வந்து அன்னைக்கு எப்படின்னா, ஓகே, அந்த கோயிலுக்கு வந்து 2 விஷயத்துக்காக போனேன். ஒண்ணு தீராப்பிணி தீர திருப்புகழ் வந்து பாடுறதுக்காக போனேன். இன்னொன்னு வந்து கோபுரம் டிவியில பிரசாத் அண்ணா வந்து எனக்கு ஒரு விஷயம் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு கப்பிளுக்கு வேஷ்டி, சேலை, பூவெல்லாம் வச்சு ஒரு தட்டுல வாங்கி வச்சு நீங்க குடுங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு யாரோ ஒருத்தங்க ஓகேங்களா, ஸ்ட்ரேஞ்சர்ஸ். கோயில்ல வந்து ஒரு சிவன் கோயில்ல தான் அது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவினாசி கோயிலா, பேரூர் கோயிலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, பேரூர் கோயிலுக்கு நாங்க போய் பண்ணோம் இது. அப்ப பண்ணும்போது எனக்கு ஒரே பயம். அங்க அங்க அந்த சிவன் பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். ரொம்ப பவர்ஃபுல் சிவன் கோயில் அது. ஆனா, நான் வந்து ரொம்ப உதறலா இருந்தது. ஏன்னா, இந்த ஒரு விஷயத்த பண்ணும்போது யாரு என்ன நினைப்பாங்க அப்படின்னு தெரியாது. எதுக்கும்மா இது தர்ற? ஏதோ கழிக்கிறதுக்காக பண்றியா? அப்படியெல்லாம் சொல்லிருவாங்களோன்னு எனக்கு செம்ம பயம். அதனால நான் murugan கிட்ட, "அப்பா முருகா யாராவது கண்ல காட்டிடு" அப்படின்னு. அண்ணாவும் என்ன சொன்னாங்கன்னா, "நீங்க 3 தடவ சன்னதிய சுத்திட்டு வரும்போதே, உங்களுக்கு சிவபெருமான் ஒருத்தங்கள அனுப்பிச்சு வைப்பாரு" அப்படின்னு சொன்னாரு. கண்டிப்பா ஒரு கப்புல அனுப்பிச்சு வைப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. காலையிலேயே இந்த திருப்புகழ் நான் வீட்ல வந்து கொஞ்சம் வாய் விட்டு பாடும்போதே, கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்தவேலே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைன்ல, இந்த கந்தவேலையில வந்து அழுத்தி அழுத்தி திரும்ப திரும்ப பாடுறேன். ஏன்னு தெரியல. அதில என்ன ஒரு விஷயம் இருக்கு? சரி நமக்கே பின்னாடி முருகர் புரிய வைப்பாருன்னு விட்டேன். <clears throat> கோயில்ல வந்தும் வந்து தீராப்பிணி தீர அதெல்லாம் பாடுனதுக்கப்புறமா, இதே தான் பாடிட்டு இருக்கேன். ஸோ சன்னதி வந்து 3 தடவ சுத்தியாச்சு. சுத்தி முடிச்சு அந்த 3வது ரவுண்ட சுத்தி முடிக்கும்போது, அதே இடத்துல நல்லா ஹைட்டா ஒருத்தங்க, ஒரு ஒரு அம்மா. அவங்க வந்து ஒரு 50 ப்ளஸ் இருக்கும் ஏஜ் அந்த மாரி. அவங்க ஒரு கிரீன் கலர் சாரி கட்டியிருக்காங்க. நல்ல ஃபுல் கிரீன் கட்டியிருக்காங்க. அவங்க வந்து எப்படின்னா ஒரு சீரியஸ் டைப்பா இருக்காங்க. ஒரு <coughs> சாரி. ஒரு மாரி சீரியஸ் டைப்பா இருக்காங்க. அவங்க முகத்தில வந்து அப்படி ஒரு தேஜஸ் இருக்கு. அதே சமயம் அவங்க பேச மாட்டாங்க அதிகமா அப்படிங்கிற மாரி இருக்காங்க. ஒரு மாரி இருக்காங்க. அமைதியா இருக்காங்க. எனக்கு என்னன்னு தெரியல. அவங்கள தான் கேட்கணும்னு எனக்கு தோணிடுச்சு. கூட வந்து ஒரு ஐயா இருக்காங்க. அதனால போனோனே, அம்மா இது மாரி அப்பாவையும் கூப்பிடுங்க. நாங்க உங்கள வச்சுட்டு இது இது உங்களுக்கு தரணும். எங்களுக்கு சின்ன வேண்டுதல் அப்படின்னு சொல்றேன். அவங்க வந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டோட யோசிக்காம, ம் ஓகேம்மா" அப்படின்னு சொல்லிட்டு, உடனே தட்ட வந்து அவங்க ஹஸ்பண்ட கூப்பிட்டுட்டு 2 பேரும் சேர்ந்து தட்ட வாங்கிக்கிறாங்க. தட்ட வாங்கினதுக்கப்புறமா அது மேல இருக்கிற பூவ கையில எடுத்து பிச்சு எங்கள ஆசீர்வாதம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. எனக்கு ஒரே சர்ப்ரைஸ் தாங்க முடியல. ஓ! இவ்ளோ ஈஸியா, இவ்ளோ கைண்டா, அதுவும் ஏதோ தெய்வம் போல வந்து வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க 3 பேரும் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அ அவங்க கையில பார்த்தீங்கன்னா, பையன் கையில ரூ. 500 அந்த அப்பா வந்து ரூ. 500 கையில எடுத்து குடுக்குறாரு. பையன் கையில, என்னோட பையன் கையில. எனக்கு ஒரு மாரி ஆயிடுச்சு. யார் நம்மள யாருன்னே தெரியாது. ரூ. 500 வச்சு குடுக்குறாங்களே அப்படிங்கிற மாரி எனக்கு இருந்தது. அப்பதான் அவங்களுக்கு வந்து "உங்க பேர் என்னம்மா?" அப்படின்னு கேட்டேன். "ஜோதி" அப்படின்னாங்க. அப்பா பேர் என்ன அப்படின்னோனே, கந்தசாமி அப்படின்னாங்க. அப்புறமா எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. முருகர் ஆள் அனுப்பிச்சுட்டாரு.
காலையில கந்தவேலை கந்தவேலை பாடும்போது நமக்கு நெருடலா ஒரு ஒரு ஏதோ இடறிட்டே இருந்தது. அது மாரி இருந்தது. அது எல்லாம் இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. இத விட என்ன அப்படின்னா, அவர் எங்க ஹஸ்பண்ட் சொன்னாரு, அந்த அந்த ஐயா பார்க்கும்போது அப்படியே இறந்து போன உங்க அப்பா மாரி இருக்காரு. எனக்கு அப்படியே டிட்டோவா தெரிஞ்சாரு அப்படின்னு சொல்லவும் எனக்கு அப்படியே கண் கலங்கிடுச்சு. மறக்க முடியாத ஒரு சம்பவம் இது. இதுக்கப்புறம் திருச்செந்தூர் போறது பிளான். சரி, இப்ப திருச்செந்தூர் வந்து உடனே நம்ம ஆள் விடல. வர்றக்கே விடல. என்னன்னு எனக்கு தெரியல. கடைசியா நான் கிளம்புறக்கு 5 நாள் முன்னாடி தான் நான் போனேன்னு பார்த்துக்கோங்களேன். எனக்கு ஏன்னு அதுக்கு என்னன்னு அப்ப தெரியல. ஆனா அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு விஷயத்த வச்சிருந்தாரு அப்படிங்கிறது பார்ட் 2ல வந்து நம்ம பார்க்கலாம் அது. அது என் லைஃப்ல வந்து ஒரு எனக்கு இவங்க இது பண்ணி குடுத்தாங்க, எனக்கு இது வாங்கி குடுத்தாங்க, எங்க அப்பா எனக்கு ஃபோன் வாங்கி குடுத்தாங்க, இப்படியெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? எங்க மாமா இத எனக்கு பண்ணி குடுத்தாங்க. அந்த மாதிரி பாபாவும், முருகரும் எனக்கு மிகப்பெரிய விஷயம். எனக்கு மட்டும் இல்ல, என் குடும்பத்துக்கே வந்து பண்ணி குடுத்தாங்க. அதுதான் பார்ட் 2ல பார்க்க போறோம். சரி, இப்போ திருச்செந்தூருக்கு நான் இந்த திருப்புகழோட கிளம்பியாச்சு. எனக்கு நான் கோயில்லயே ஏதாவது ஒரு குழந்தை ஆடுனா கூட பரவால்ல. ஏதோ ஒண்ணு ஆடணும் எனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி, நான் முந்தின நாள் சாயந்தரம் வந்து அதாவது கார்ல போம்போது, வரும்போது எல்லாம் அதே திருப்புகழ் தான் எனக்கு. க்யூல முந்தின நாள் சாயந்தரம் தான் நாங்க போய் நாழிக்கிணறுல குளிச்சுட்டு, கடல்ல குளிச்சுட்டு, அப்புறமா வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு நாங்க க்யூல நிக்கிறோம். 2 1/2 மணி நேரம் ஆச்சு முருகர் பார்க்கறதுக்கு. அப்போ வந்து 2 1/2 மணி நேரமும் நான் நிக்காமன்னு சொல்ல முடியாது. நடுவுல நடுவுல கேப் விட்டு விட்டு வந்து பாடிட்டு எத்தன வாட்டி பாடுனேன்னே எனக்கு தெரியல. வாய் விட்டே பாடுனேன் நெறைய வாட்டி. பாடிக்கிட்டே இருந்தேன் முருகர பார்க்க வரைக்கும் பாடிக்கிட்டே இருந்தேன். முருகர தரிசனம் பண்ணியாச்சு. ஆனா, எங்களுக்கு திருப்தியாவே இல்ல. நான் எங்க அண்ணியும் வந்து தீவிர முருக பக்தர் அவங்க. அதனால என்ன பண்றோம், இவங்க குழந்தைங்க, பெரியவங்க எல்லாம் வந்து ரூம்ல இருக்க, நானும் அண்ணியும் மட்டும் காலைல 3 மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி 4 மணிக்கு கோயிலுக்கு போயிட்டோம். போயிட்டு திருப்பியும் 3 1/2 மணி நேரம் நாங்க க்யூல இருக்கோம். 3 1/2 மணி நேரம் கழிச்சு தான் திருப்பியும் முருகர தரிசனம் பண்றோம். அப்பயும் எனக்கு மனசுக்குள்ள இதுதான் ஓடுது. திருச்செந்தூர் விட்டு வந்தாச்சு. ஆனா, நான் நெனச்ச மாரி எங்க விளக்கோ, மயிலோ, குழந்தையோ எதுவும் ஆடல. ஆனா, எனக்கு ஏமாற்றம் அப்படிங்கிறது ஒரு துளி கூட இல்ல. ஏன்னா, நம்ம நெனச்ச போது நெனைக்காதெல்லாம் நடந்துட்டோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் என்ன? கடவுளுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? ஸோ, ஏதோ ஒரு நாள் பண்ணுவாருன்னு தெரியும். ஆனா, அது இப்ப இல்ல அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சிருச்சு. நீ நீ ஆடாட்டி போ! நீ எனக்கு எதுவும் பண்ணியாட்டி பரவால்ல. நான் பாடிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, திருப்பியும் போற வழியில ரிட்டர்ன் ஆகும்போதும் சரி, அதே பாட்டு தான் பாடிட்டு வந்தேன். வந்தோம். வந்து வீட்ல வந்து ஒரு 9:30க்கெல்லாம் டயர்டு அப்படிங்கிறனால தூங்கியாச்சு. தூங்கிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு திடீர்னு ஒரு மிட் நைட்ல முழிச்சுக்கிறேன் நானு. முழிச்சு டைம் பார்த்தேன்னா, ஃபோன்ல 1:10 அப்படின்னு இருக்கு. ஸோ மிட் நைட்டு 1 மணி 10 நிமிஷம். ஆனா, எனக்கு வந்து ஃபுல்லா வெளிச்சம் தெரியுது. வெளிச்சம் அப்படின்னா எப்படி சொல்றது? இப்போ நீங்க விடிஞ்சிட்டா நமக்கு வந்து மனசுக்குள்ளேயே ஒரு வெளிச்சம் பச்சு பச்சுன்னு இருக்கும் இல்லைங்களா? மச மசன்னு இல்லாம. அந்த மாரி இருக்கு. ஆனா, நான் ஒரு 3 மணி நேரம் தான் சொல்லப்போனா நான் தூங்கியிருக்கேன் நல்லா.
3 மணி நேரத்தில இவ்ளோ ட்ராவல் 2 நாள் நிக்காம ட்ராவல் பண்ணிட்டு வந்து எப்படி அப்படி இருக்கும்? எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு காலையில ஆன மாரியே தான் இருக்கு. வெளிச்சமா இருக்கு. எனக்கு ஒண்ணும் புரியல. சரின்னு டாய்லெட் போறேன். டாய்லெட் போனா அதாவது நீங்க யூசுவலா காலையில பண்ற வேலையெல்லாம் நான் மிட் நைட்ல பண்ணிட்டுருக்கேன். போறேன். போயிட்டு எனக்கு அப்ப கூட என்னன்னா, அப்புறம் தான் நான் எனக்கு உரைக்குது. என் மண்டையில அதே திருப்புகழ் ஓடிக்கிட்டே இருக்கு. நிக்கவே இல்ல எனக்கு. நான் அதனால என்னன்னா, டாய்லெட்ல கூட மனசுக்குள்ள அதையே தான் பாடிட்டு இருக்கேன். முடிச்சுட்டு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே, நமக்கு விடிஞ்ச மாரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் என்ன சொல்றேன், என்ன நினைக்கிறேன்னா, இல்ல தண்ணி குடிச்சிட்டு நம்ம படுத்துருவோம் திரும்ப. இப்படி விட்டோம்னா கேப் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, போயிட்டு வாஷ் பேசின்ல மவுத் வாஷ் பண்ணிட்டு அப்புறம் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போறேன். குனிஞ்சு வாய் கழுவிட்டு நிமிர்ந்து பார்த்தா, அங்க தான் முருகப்பெருமான் நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த பண்றாரு. என்னன்னா, அந்த சுவற்றுல பார்த்தீங்கன்னா, ஒரு பேப்பர்ல பண்ண பட்டாம்பூச்சி, எங்க அண்ணன் பையன் வந்து ஒரு நூல்ல கட்டி அங்க தொங்க விட்டுருக்கான். அந்த அந்த ஹேங்கிங் இதுல வந்து மாட்டி விட்டுருக்கான். அந்த பட்டாம்பூச்சி நான் என்ன மாரி சரஸ்வதி ஃபோட்டோ ஆடிச்சு, எனக்கு அது மாரி இருந்தா கூட பரவால்லன்னு கேட்டேனோ, அதே மாரி கடிகார பெண்டுலம் மாரி ஆடிட்டுருக்கு. அங்க பார்த்தீங்கன்னா, அந்த ரூம்ல ஃபேன் ஓடல. அது டைனிங் ரூம் ஆக்சுவலா. ஸோ ஃபேனெல்லாம் எதுவுமே ஓடல. எப்படி பண்ணாலும் நம்ம கையால ஆட்டி விட்டால் ஒழிய, அது அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பே இல்லங்கிறதும் நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். அப்பதான் எனக்கு வந்து ரொம்ப ஸ்டன் ஆயிட்டு, இதுன்னு அதான் என் கண்ண என்னாலயே நம்ப முடியல. இப்ப எதுக்கு எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. இங்க ஃபேன் கிடையாது, ஒரு காத்து கிடையாது இந்த ரூம்ல. எனக்கு காலையிலேயே என்னை எழுப்பி விடுற மாரி மிட் நைட்ல என்னை எழுப்பி விட்டு, தனியா அந்த இடத்துக்கு என்ன வர வச்சு, அந்த இடத்துல வந்து எனக்கு அந்த அற்புதமான நடனத்த முருகப்பெருமான் நடத்தி காட்டுனாரு. அப்புறம் தான் எனக்கு வந்து இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது தான், ஏன் அந்த ஒரு நேரத்த அவர் சூஸ் பண்ணாருங்கிறது எனக்கு தெரிஞ்சது. எப்படி அருணகிரிநாதருக்கு கோயிலுக்கு பின்னாடி போய் யாரும் இல்லாம அவரும் அருணகிரிநாதர் மட்டும் இருக்கிற மாரி இடத்துல வந்து ஆடி காட்டினாரோ, அது மாரி எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது, என்ன மட்டும் எழுப்பி வச்சு, என்ன மட்டும் எழுப்பி விட்டு, தெளிவ குடுத்து, அதே திருப்புகழ மறுபடியும் பாட வச்சு, அந்த மிட் நைட்ல எனக்கு அந்த நடனத்த காட்டுனாரு. இப்ப பாருங்க, அந்த வீடியோல பாருங்க. நானும் அப்ப இருந்து அன்னைக்கு மறுநாள் நைட்டு வரைக்கும் யோசிச்சு பார்த்துட்டேன். என்னோட கையோ, தலையோ பட்டு அது ஆடியிருக்க வாய்ப்பே இல்ல. அது ரீச் ஆகுற மாரி ஒரு இடத்துலயே இல்ல அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. ஸோ இது வந்து அப்ப எடுத்த வீடியோ இல்ல. இந்த வீடியோக்காக எங்க அண்ணிகிட்ட வந்து கையில ஆட்டி விட்டு எடுக்க சொன்ன வீடியோ. ஏன்னா அப்ப என் கையில ஃபோன்லாம் இல்ல. எனக்கு வந்து ஒண்ணுமே புரியாம ஸ்டன்னிங்கா இருந்தேன். அதனால நான் வந்து வீடியோ எடுக்கல. இதுல கூட அவங்க கொஞ்சமா தான் ஆடுது. ஆக்சுவலா எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நல்லா இந்த சைடு எல்லோ கலர் இருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு கொஞ்சம் கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா, அப்படி நல்லா அகலமா ஆடுச்சு. ஆக்சுவலா கடிகார பெண்டுலம் மாரியே தான் ஆடுச்சு.
எனக்கு ஒண்ணுமே புரியல. அன்னைக்கு டே ஃபுல்லா இதையவே நான் யோசிச்சுட்டு, அன்னைக்கு நைட்டு தான் ஓகே இது முருகப்பெருமான் பண்ண ஒரு இதுதான். நம்ம வந்து நச்சு நச்சு கேட்டதுக்கு இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. அவர் சூஸ் பண்ண நேரம், அந்த இடம், அந்த பண்ணுன விதம் பாருங்களேன். ஏதாவது நம்மளால பிரெடிக்ட் பண்ண முடியுமா? முன்னாடியே நம்மளால எதிர்பார்க்க முடியுமா? ம்ஹ்ம். எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த எதிர்பாராத நேரத்தில தான் அவர் தருவாரு. இதுக்காக அவர் அந்த நேரத்தையும், அந்த அந்த இடத்தையும் சூஸ் பண்ணது, அப்ப கூட என்னோட மைண்ட்ல அதே திருப்புகழ் தான் ஓடிட்டு இருந்தது. அதுவும் காரணமும் அவரா தான் இருப்பாரு கண்டிப்பா. என்ன அத பாட வச்சு, "இந்தா நீ கேட்டியே, இந்தா புடிச்சுக்கோ" அப்படிங்கிற மாரி இந்த நடனத்து காட்சிய எனக்கு குடுத்தாரு. இதில என்னன்னா, எனக்கு வந்து திருச்செந்தூர்ல அந்த ஏமாற்றம் வராம, திரும்பியும் விடாம நான் அத வந்து பாடிட்டே இருந்தேன். மேபி அதனால கூட அதுக்கு ஒரு பரிசா அன்னைக்கு நைட் வந்து இந்த சம்பவத்த நடத்தியிருக்கலாம் அப்படின்னு தோணுது. இல்ல எல்லாரும் இல்லாத போது உனக்கு தனியா நான் மட்டும் உனக்கு நீ மட்டும் பார்க்குற மாரி ஒரு விஷயத்த காட்டுறேன் அப்படின்னு நெனச்சும் அவர் வந்து அந்த விஷயத்துல பண்ணியிருக்கலாம். ஸோ ஒரு திருப்புகழ் நெனச்சா முருகப்பெருமான் கிட்ட டைரக்ட்டா திருப்புகழ் மூலமா ரிக்வெஸ்ட் வைக்கலாம். வச்சா என்ன வேணா நடக்கும். அவரு என்ன நீங்க வந்து நெனைக்கிறீங்களோ, உங்களோட தீவிரத்த பொறுத்து அவர் பண்ணி தருவாரு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. இதே நான் சொல்றேன் பாருங்க. உங்க முன்னாடி நான் சொல்றேன். இதே திருப்புகழ்ல அந்த திருப்புகழ்லயே வந்து ஒரு லைன் இருக்கு. "கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ" அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் இருக்கு. இதே திருப்புகழ் பாடி முருகன நான் நேர்லயும் பார்ப்பேன். நேர்ல என்னால கண்டிப்பா வர வைக்க முடியும். நான் நேர்ல பார்ப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கண்டிப்பா அது ஒரு வீடியோலயும் சொல்லுவேன். அது எப்போ அப்படின்னாலும் தெரியாது. அப்பன் எப்ப மனசு வைப்பான்னு தெரியாது. ஆனா திருப்புகழ்னால முடியும். என்னால முடியுதான்னு நான் சொல்லல. ஆனா திருப்புகழ்னால முடியும். அடுத்த மிராக்கிள் எப்படின்னா, இது வந்து ஒரு வித்தியாசமானா, அது டோட்டலி வேற மாரி ஒரு மிராக்கிள் ஆக்சுவலா. என்னை ஏன் கோயிலுக்கே வர விடல அப்படின்னா, அதுக்கு பதில் எனக்கு ரொம்ப லேட்டா தான் கிடைச்சது. அது அடுத்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோவ லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. I love you all so much. நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். முருகனை பத்தி பேசுறதும் சரி, உங்களுக்கு கமெண்ட்ல ரெஸ்பாண்ட் பண்றது எல்லாமே நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். ஆனா நெறைய முக்கியமான வேலைகளா, ஸோ என்னால வீடியோ போட முடியல திரும்பவும். Sorry. Thank you all so much. மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. திருச்செந்தூர் முருகனோட பெருமை, திருப்புகழோட பவர் என்ன எல்லாமே இந்த ஒரு சம்பவத்தில இருக்கு. அதனால வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகா சரணம்.